பாபநாசம் தாலுகா அலுவலகம் முன்பு கோரிக்கையை வலியுறுத்தி கிராம உதவியாளர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அலுவலகம் முன்பு கிராம உதவியாளர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில செயலாளர் கார்த்திக் தலைமை வகித்து கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கருணை அடிப்படையில் பணி நியமனம் செய்ய கோரியும் கிராம உதவியாளர்களுக்கு சிபிஎஸ் இறுதித் தொகையை வழங்க கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாபநாசம் வட்ட துணை செயலாளர்கள் சுப்பிரமணியன், ரமேஷ், ஐயப்பன், வட்ட பொருளாளர் மேகநாதன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மணிவாசகம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய். அரசாணை 33 ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். அரசாணை 33 ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். அரசாணை 33 ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ்ஐ ரத்து செய். புதிய பென்ஷன் ரத்து செய். பழைய பென்ஷனை கொண்டு வா. ரத்து செய், ரத்து செய். அரசாணை 33 ரத்து செய். செய். அரசாணை செய், ரத்து செய். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சிலுவை கொள்கை வலியுறுத்தி நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வானாத்தோட்டில் உள்ள கிராம எங்களுக்கு வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது நீண்ட நாள் கோரிக்கையாக அரசாணை ஜிஓ 33 ரத்து செய்ய சொல்லி கருணை அடிப்படையில் பணி வழங்கியிருந்த அந்த ஆணையை இந்த அரசு பணிக்கு வந்தவுடன் நமது இந்த அரசாணை ஜிஓவை ரத்து செய்கிறது. அதே மாதிரி நீண்ட காலமாக 40 வருஷத்துக்கு மேலாக களமுறை ஊதியம் வேண்டி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கோம். அந்த போராட்டமும் இன்ன வரையும் நம்மளுக்கு எந்த விதமான பயனும் இந்த விடியல் அரசு நம்ம ஏற்படுத்தி தரவில்லை. சரண்டருங்கிறது நம்ம விடுப்பு. அந்த விடுப்புமே இன்ன வரையும் கிராம உதவியாளர்கள் இறந்தால் கருணை அடிப்படை பணியை இந்த அரசு ரத்து செய்துள்ளது. இது சம்பந்தமான மாநில சங்கம் சிஆர்ஐ மூலியமாக நம்ம 2 வருடத்துக்கு மேலாக சிஆர்ஐ போராடி கொண்டிருக்கிறோம். இன்னமும் இந்த அரசு நம்மளுக்கு செய்தி சாய்க்கவில்லை. தமிழ்நாட்டில் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்த ஆர்ப்பாட்டங்கிறது மிக சிறப்பான முறையில் நடைபெறும். ஏன்னா நம்ம அந்த வட்டாட்சியர் நடைபெற்ற அடுத்தது இந்த 13ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், 27ஆம் தேதி.